உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிந்தோடனேயே ஒரு வதந்தி ஒன்று பரம்பி பரவிச்சு என்னன்னு சொல்லி சொன்னால், தமிழரசு கட்சி தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து உள்ளூராட்சி மன்றங்கள்ல வந்து ஆட்சி அமைக்க இருக்கின்ற மாதிரி அந்த ஒரு வதந்தி வந்து பரப்பப்பட்டது. இந்த வதந்திக்கு இப்போது தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக காணப்படுகின்ற சி வி கே சிவஞானம் அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார். அவர் இன்றைய இன்றைய தினம் வந்து அவருடைய அலுவலகத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தியிருக்கின்றார். இந்த ஊடக சந்திப்பில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்கின்றார் சொல்லி சொன்னால், தமிழரசு கட்சி தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து ஆட்சி அமைக்க போவதில்லை என்று சொல்லியிருக்கின்றார். நீங்கள் எங்க நாங்க சொல்றதான் நீங்க நம்புறீங்கல்ல, தேசிய மக்கள் சக்தியில் இருக்கின்ற ஒரு முக்கியமாக காணப்படுகின்ற முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினராக காணப்படுகின்ற நளிந்த ஜெயதிச கூட இந்த கருத்தை தான் முன்னுக்கு வச்சிருந்தார். அதாவது வந்து தேசிய மக்கள் சக்தி வந்து எந்த Tamil கட்சியோடும் இணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் வந்து பேச்சுவார்த்தைகளை நடத்தலைன்னு சொல்லியிருந்தார். பிறகு நீங்கள் தமிழரசு கட்சி வந்து தேசிய மக்கள் சக்தியோடு இணைய போகின்ற என்ற மாதிரியான கருத்துக்களை பரப்புகின்றீர்கள் என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார். அவர் அது மட்டும் சொல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். என்னன்னு சொல்லி சொன்னால், கஜேந்திரகுமார் தரப்பினர் வந்து தம்முடன் இணைந்து பயணிக்க விரும்பினால் கூட்டமைப்பாக மீண்டும் தாம் இணைய தயார் என்ற மாதிரி கூறியிருக்கின்றார். அதாவது வந்து மீண்டும் கூட்டமைப்பை உருவாக்குவதற்கு, Tamil தேசிய கூட்டமைப்பை உருவாக்குவதற்கு சி வி கே சிவஞானம் அவர்கள் கஜேந்திரகுமார் தரப்பினருக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்கின்றார். இந்த அழைப்பினை வந்து கஜேந்திரகுமார் தரப்புகள் ஏற்றுக்கொள்ளுமா என்பதை பொறுத்திருந்து தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கருத்துப்பட்டியில் பதிவிடுங்கள்.